வணக்கம். தொடர்ந்து நான் வாசிச்சிட்ருக்க நாவல்களில் இந்த வருஷத்தில் துவங்கின முதலாவது ஒரு தமிழ் நாவல் என்னன்னு கேட்டால் கி. ராஜநாராயணன் எழுதின பிஞ்சுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு கையெழுத்து பிரதியாக வந்து இது முதல் முதல்ல வெளிவந்துச்சு. அப்போ முதல் முதல் வாங்கின ஒரு இலக்கிய சிந்தனை பரிசு பெற்ற ஒரு நாவல் இது. இது ஒரு சிறுவர் இலக்கிய நாவல். இது பெரியவர்களுக்கான, சிறுவர்கள் வாசிக்கக்கூடியதுன்னு சொன்னாலும் சொல்ல முடியாது. இது பெரியவர்களுக்கான சிறுவர் இலக்கிய நாவல்னு கூட சொல்லலாம். இது ஒரு குறு நாவல். நான் எத்தனையோ தமிழில் நாவல்கள் நான் வாசிச்சிருந்ததுக்குன்னு சிறுவர் இலக்கியங்கள் வந்து நான் வாசித்தது கிடையாது. ஹாரி பாட்டருக்கு பிறகு ஒரு சிறுவர்கள் சார்ந்த ஒரு வாசிக்கிற நாவல் என்னன்னு கேட்டால் அந்த பிஞ்சுகள்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சின்னதாக இருக்குது. ரொம்ப பல கேள்விகளோடு தான் இந்த புத்தகத்தை நான் ஆரம்பித்தேன். ஒரு குறு நாவல்கள் நான் வாசிக்கிறது உண்டு தான். ஆனாலும் வந்து இந்த புத்தகம் நான் நான் வாசிக்க வாசிக்க வச்சதுக்கான காரணம்னு கேட்டால் அந்த அட்டை படமும் இந்த பிஞ்சுகள் என்ற இந்த தலைப்பும் தான். எந்த விதமான ஒரு அறிமுகமே இல்லாமல் இந்த புத்தகத்தை நான் வந்து வாங்கி வாசிக்க ஆரம்பித்ததுலேருந்து முடியும் வரைக்கும் இந்த புத்தகத்தை வைக்க முடியலை. இந்த புத்தகம் வந்து இன்னுமே கொஞ்சம் வந்து நீளாதா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் எழுதியிருக்க மாட்டாரா அப்படின்ற அளவு தூரத்துக்கு யோசிக்க வைக்கிற அளவுக்கு இந்த புத்தகம் இருந்துச்சு. அது எப்படின்னா, எப்போவுமே எங்களுக்கு ஒரு பால்யம் வந்து ஒரு பாதிப்பை தந்துட்டு போகும். இந்த பால்யத்தோட நீட்சி தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். சில பேர் வந்து அந்த அந்த பால்யத்துக்காக திரும்ப மறுபடியும் ஏங்குறவங்க இருப்பாங்க. அதை நினச்சி பார்க்காதவங்க கூட இருக்கலாம். ஆனாலும் வந்து என்னோடய பால்யத்தை வந்து திரும்பவும் புதுப்பிக்கிற மாதிரியே வந்து இந்த புத்தகம் இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். எப்படின்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்தே மரங்களை பார்க்கறது, பறவைகளை பார்க்குறது, பூக்களை பார்க்குறது, செடிகள் கொடிகள் இதுகளோட பேர்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த பறவைகள், வண்ணத்தை பூச்சி, இது இதுக்கெல்லாம் தனித்தனியாக ஒரு பேர் இருக்குமா, அப்படி இதெல்லாம் என்ன வகையை சார்ந்தது அப்படிங்கிற கேள்வி வந்து எனக்குள்ள சின்ன வயசுலேருந்து இருந்துகிட்டே இருக்கும். அதோட ஒவ்வொரு செயல்பாடுகள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நேரம் போகிறதே தெரியாது. அந்த நேரத்தில் எங்கக்கிட்ட ஃபோன் கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, எதுவுமே இல்லை. ஏதாவது ஒரு காமிக் புத்தகம் இல்லாட்டி ஏதாவது ஒரு புத்தகம் இருக்கும்.
எனக்கு வந்து விளையாடு விளையாட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு தூரத்துக்கு எனக்கு ஆர்வம் கிடையாது. விளையாடுவேன் தான். இருந்தாலும் வந்து என்னோடய சின்ன வயசு பால்யம் முழுக்க முழுக்க என்னோடய விளையாட்டு எல்லாமே வந்து இயற்கையை கவனிக்கிறது, இயற்கை சார்ந்த விஷயங்களை பேசுகிறது, அதை ஆச்சரியமாக பார்த்துட்ருக்குது, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இதில் தான் என்னோடய வாழ்க்கையெல்லாம் கழிஞ்சுது. அந்த மாதிரியான ஒரு ஒரு உணர்வை வந்து மீண்டும் தட்டி எழுப்பக்கூடிய மாதிரியான ஒரு உணர்வை தந்த புத்தகம் தான் இந்த பிஞ்சுகள் என்ற நாவல். இதில் வெங்கடேசு அப்படின்ற ஒரு கதாபாத்திரம், அவன் அவன் அந்த சின்ன பையனுக்கு வந்து அம்மா போட்டுருது. அம்மா போட்டதுக்கு பிறகு அந்த காலத்தில் அம்மா போட்டால் அவங்க வந்து அவங்க அந்த அவங்க எப்படி அவங்கள வந்து பார்த்துப்பாங்க. அதே நேரம் வந்து அம்மா போட்டவங்கள வந்து இறந்து போயிட்டாங்கன்னா அதை எப்படி அவங்கள அடக்கம் பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த எல்லாமே வந்து நான் இந்த நூல்களில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வெங்கடேசன்றவனோட அம்மா வந்து இறந்துடுறாங்க. அந்த விஷயத்தை வந்து இவனுக்கிட்ட ஆரம்பத்தில் இவனுக்கு சொல்லலை. ரெண்டு பேருக்குமே அம்மா போட்டிருந்துச்சு. அதில் அம்மா இறந்துட்டாங்க, இவன் மட்டும் இருக்கிறான். ஒரு கண்டிப்பான ஒரு தகப்பனார். அவரே வந்து ஒரு கட்டத்தில் கண்ணீர் விடுற அளவு தூரத்துக்கு போயிட்டார். அதை இவன் இவ்வளோ காலம் எப்போவுமே அப்பாக்கள் வந்து அழுகிறதையோ கஷ்டப்படுறதையோ நான் வந்து மகன் மகனோ மகள்மார்களோ பார்க்குறது வந்து ரொம்ப அரிதான ஒரு விஷயம். ஏன்னா அப்பாக்கள் வந்து அதை சொல்ல மாட்டாங்க, வெளிப்படுத்த மாட்டாங்க. அப்படி ஒரு கண்டிப்பான ஒரு அப்பா வந்து ஒரு ஒரு தாய் வந்து இழ இறந்துட்டா அதை மகன்கிட்ட சொல்லவும் முடியலை. அவனோட உறவினர்களாக இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அம்மா போயிருக்கா வந்துடுவா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திகிட்டு இருக்காங்க. அதையும் மீறி ஒரு தந்தை தந்தை வந்து உடைஞ்சி அழ அழும்போது அது எப்படியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எல்லாமே ஒ ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்லையுமே வந்து ராஜநாராயணன் வந்து அங்கங்கே தொட்டு சொல்கிறாரு. அது அதிகம் அதிகப்படியாக அதை விளக்கப்படுத்தவும் இல்லை. இந்த புத்தகத்தோட ஒரு ஒரு அழகியலே அதுதான். நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஆழமாக போ ஆழமாக போகிறதுக்கு முன்னாடியே வந்து அதில் இருக்க நாங்கள் வெளிப்படையாக நம்ம கவனிக்க தவறின விஷயங்களை வந்து அங்கே வெளிப்படுத்தி எங்களை ஆச்சரியப்படுத்த வைக்கிற அளவுக்கு அவரோட எழுத்து இருக்குது. ரொம்ப ஆழமாக போகிறதுக்கும் போய் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிறத விட நம்ம வெளிப்படையாக நம்ம நமக்கு கண்ணு முன்னாடி தெரிகிற விஷயங்களுக்குள்ளே நம்ம தவற விடுற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ராஜநாராயணன் வந்து இதில் வந்து எல்லாருக்கும் அந்த புரியும்படியுமா சொல்லிட்டு போயிட்டாருன்னு கூட சொல்லலாம். அப்போ அவனுக்கு அம்மா போட்டிருக்க நேரத்தில் அவன் சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நடந்தது எல்லாமே அவனோட நினைவுகள்லேருந்து மீட்டி பார்க்குறான். அப்படித்தான் இந்த கதையை வந்து போய் கொண்டிருக்குது.
இந்த கதையில் வந்து ஒவ்வொரு கதாபாத்திரங்கள் வந்து வந்து போகுது. இந்த வெங்கடேஷ் வந்து ஒரு வைஷ்ணவ குடும்பத்தை சார்ந்தவன். அதே நேரம் இவனுக்கு நண்பனாக இருக்கிற சேந்திவேலுங்கிறவன் வந்து சைவம் சைவத்தை சார்ந்தவன். அவன் வந்து ஒரு காளி கோயிலில் பூசை பண்ணுறான். அவனை வந்து இந்த குடும்பத்துக்கு பிடிக்காது. அந்த நேரத்தில் வந்து சைவம் வைஷ்ணவத்துக்குள்ளே இருந்த பிரிவினைகள் எப் அது வந்து எப்படி இருந்துச்சு, சிவம்ன்ற ஒரு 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 வார்த்தை இருந்தாலோ சிவன் சார்ந்த எந்த விஷயம் இருந்தாலுமே வந்து அந்த வைஷ்ணவர்கள் ஒதுக்கி தான் பார்ப்பாங்கன்றது மாதிரியும், அங்கே அதுக்குள்ளே இருக்கிற அரசியல், அதுக்குள்ளே இருக்கிற சாதியம், இது எல்லாத்தையுமே வந்து முழுசாக சொல்லாமல் மேலோட்டமாக ஒவ்வொரு விஷயங்களை சொல்லி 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 அதுக்குள்ளே அதையும் மீறி இந்த சேந்திவேலுன்ற அந்த பையனும் வெங்கடேஷ் இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நட்பு வந்து எப்படி அங்கே வந்து உருவாகுது. அதே நேரம் வந்து இந்த படிப்பை வந்து பாதியிலேயே வந்து கைவிட்டு கைவிடுற நிலையிலே இருக்கிற இந்த வெங்கடேசன்றவன் வந்து திருவேதி நாயக்கர் என்ற ஒருத்தர்கிட்ட போயிட்டு பழகுறான். அவர் மூலமாக கிடைக்கிற ஒவ்வொரு அறிவாக இருக்கட்டும், அவர் வந்து நாயக்கர் வம்சத்தை சார்ந்தவர். ஆனாலும் வந்து அவர் அவரோட வாழ்வாதாரம் வந்து ஒரு ஒரு விவசாய நிலம் வச்சுருக்காரு. அதிலிருந்து கிடைக்கிற பை தானியங்களை வச்சு கொண்டு அவர் சாப்பிட்றாரு. அதே நேரம் வந்து பறவைகளை வந்து வேட்டையாடி வந்து சாப்பிட்றாரு. இங்கே தான் வந்து இந்த வெங்கடேசுக்கும் திருவேதி நாயக்கருக்கும் இடையில நடக்கிற ஒரு அந்த அந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த அவங்களுக்கு இருக்கிற அந்த பரஸ்பரம், அது அதுக்குள்ளே இருக்க அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயங்கள், அவங்க ப பகிர்ந்து கொள்கிற விஷயம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக அங்கே மாறுது. அந்த திருவேதி நாயக்கர் கொடுக்குற அந்த பறவைகள் சம்மந்தப்பட்ட அறிவு வந்து வாசிக்கிறவங்களுக்குமே வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. குயில்களில் ரெண்டு வகைகள் இருக்குது. குயில்கள் வந்து கூவுற விதத்தில் வந்து அதை அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது எந்த விதமான குயிலாக இருக்கும் அப்படிங்கிறது, அது எந்தெந்த நேரத்தில் வந்து அதோட சப்தங்கள் எழுப்பும், அதே நேரம் வந்து எதை வேட்டையாடி சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது, அதே நேரம் வந்து வெறும் தானியங்களை மட்டுமே உண்ணு வாழக்கூடிய பறவைகளை வந்து அவர் வேட்டையாட மாட்டார். அதே நேரம் வந்து புழு பூச்சி அதுகளை மட்டும் உண்ற இதுகளை மட்டும்தான் அந்த திருவதி நாயக்கர்ன்றவர் வந்து வேட்டையாடி சாப்பிடுவார். இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு கேட்டால், அவர் வந்து அதுக்கான ஒரு சுவை இருக்கிறதா சொல்கிறாரு. வெறும் தானியங்களை மட்டுமே உண்ணு வாழ்கிறது வந்து சாப்பிட்றதுல வந்து எந்த விதமான சுவையும் இருக்காது. ஆனால் புழு பூச்சிகளை மட்டுமே உண்ணு வாழக்கூடிய பறவைகளை சாப்பிடும்போது அதில் வந்து சுவை அதிகம்னு சொல்லி திருவதி நாயக்கர் சொல்கிறாரு. அதே நேரம் வந்து தானியங்கள் மட்டுமே சாப்பிட்ற பறவைகள்ங்கிறது வந்து விவசாயத்துக்கு உதவியாக நன்மை செய்யக்கூடியதாக இருக்குது. அதனால் அதை வேட்டையாடக்கூடாது. அதே நேரம் வந்து காக்கைகளை கூட வந்து வேட்டையாடக்கூடாதுங்கிற ஒரு ஒரு கொள்கையோடு இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு விஷயங்களை வந்து பறவைகளை பற்றின ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி ஒரு ஒரு அறிவுலகத்தை வந்து இந்த பிஞ்சுகள் என்ற நாவல்களுக்குள்ள நாவலுக்குள்ளே அவர் வச்சிருக்கிறாரு. அதை ஒவ்வொரு முறையும் வாசிக்க வாசிக்க ஒவ்வொரு படிநிலையாக கடக்க கடக்க பறவைகளுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, பறவைகளை பற்றி இவ்வளோ தெரிஞ்சுக்க முடியும் முடியுமா, நாங்கள் எவ்வளோ தூரம் நாங்கள் கவனிக்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரி தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே நேரம் வந்து மைனாக்கள் வந்து காக்கை இனங்கள் குளி குளிக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும், மைனாக்கள் வந்து குளிக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும். அதே நேரம் வந்து காக்கைகள் வந்து தன்னோட இனத்தில் ஏதாவது ஒரு ஒரு காக்கை இறந்துருச்சுன்னா வந்து அதை வந்து அதை ஏதோ அதுங்களோட முறையில் ஏதோ அடக்கம் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க, என்னென்னு தெரியலை. அதுவெல்லாம் முடித்ததுக்கு பிறகு அதுங்க குளிச்சுட்டு போகும்னு சொல்லி சொல்கிறாரு. அதே நேரம் வந்து மைனாக்கள் வந்து குளிக்கிற விதம் வந்து ஏதோ அது வந்து துக்கம் கொண்டாடுற மாதிரியே இருக்காதான், அது ரொம்ப ஒரு கொண்டாட்டத்தோடு குளிக்கிற மாதிரியே இருக்கும்னு சொல்லி சொல்லப்படுது. மைனாக்களோட சொற்கள், அந்த பேச்சுகளோட அடுக்குகள் வந்து நிறைய அதிகமாக இருக்குமா. அதே நேரம் வந்து கோழிகளோட சொற்கள் வந்து ரொம்ப ஏழுலேருந்து மொத்தம் எட்டு வரைக்குள்ளே தான் இருக்கும். அது எந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் கோழியோட கோழி கத்துற விதம் வந்து மா மாறுபடுது. அது குஞ்சு பொரிக்கிற நேரமாக இருக்கட்டும், இல்லை வந்து தனக்கான ஆபத்து வர்ற நேரமாக இருக்கட்டும், இல்லை வந்து த தன்னோட குஞ்சுகளுக்கு வந்து எப்படி வந்து தானியங்களை சாப்பிடணும்னு சொல்லி கொடுக்க போகிற நேர நேரமாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு நேரங்களில் வந்து அதோட அதை எழுப்புகிற சப்தங்கள் வந்து எந்த மாதிரியெல்லாம் இருக்கும், இப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து இந்த நாவல் வந்து விவரிக்கும் போது அதை இந்த புத்தகத்தை வந்து வைக்கவே முடியலை. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு மூணு மணித்தியாலத்துக்குள்ளேயே இந்த புத்தகங்களை புத்தகத்தை படித்து முடிச்சிடலாம். ஆனாலும் இது படித்து முடித்ததுக்கு பிறகு வந்து இந்த கதை வந்து இன்னுமே எங்களுக்குள்ள நிகழ்ந்து கொண்டிருக்கிற மாதிரியே ஒரு உணர்வை தர அளவுக்கு இருந்துச்சு. இந்த புத்தகத்தில் வந்து நீங்கள் பெரிய திருப்பு முனைகள், திரு பெரிய ஒரு அந்த அந்த ட்விஸ்ட் எல்லாமே வந்து எதிர்பார்க்க முடியாது. சாதாரணமாக ஒன் ஒரு ஒரு விஷயம் தொடங்கி ஒரு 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 அழகாக முடிகிற மாதிரியான ஒரு நாவல் தான் இது. இதில் வந்து த்ரில்லர் மாதிரியோ ரொம்ப அதிகப்படியான சோகமோ அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இதில் இருக்காது. எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் கவனிக்க தவறின விஷயங்கள், நாங்கள் அன்றாடம் நாங்கள் வந்து நாங்கள் ஒரு வாழ்க்கை எத்தனை ஒரு ஒரு எந்த மாதிரியான வாழ்க்கையில் நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம், இதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பதாம் ஆண்டு அறுபதாம் ஆண்டுக்கு முன்னாடி வந்து எப்படியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க, அந்த நேரம் இருந்த விளையாட்டுகள் எப்படிலாம் இருந்துச்சு, எங்களுக்கு நாங்கள் நான் நைன்டிஸாக இருக்கும், நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த தொண்ணூறுகள் தொண்ணூறுகளில் குழந்தைகள்லாம் வந்து இந்த பேப் புத்தகத்துக்களை வந்து மயிலிறகு வச்சா அது வந்து குட்டி போடும் நம்புறதும், அதே நேரம் வந்து ஒரு இலை இருந்துச்சு, அந்த இலையோட பேர் ஞாபகம் வந்துருச்சு மறந்துருச்சு. அந்த இலையை வந்து புத்தகத்தில் வச்சா வந்து அதுலேருந்து ஒரு வேர் விடும், அந்த இலையிலேருந்தே ஒரு தனியாக ஒரு வேர் விடும், அது குட்டி போடும்னு சொல்லி நம்பினது. இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கும்போது அந்த நேரத்திலேயே வந்து அவங்க வந்து ஒரு ஈரமணலில் வந்து காலை புதைச்சி அதிலேருந்து ஒரு கூடு மாதிரி அதை அந்த காலை மெதுவாக எடுத்ததுக்கு பிறகு அதில் ஒரு கூடு மாதிரி வரும்போது அதில் வந்து குருவி வந்து வந்து அதில் வந்து தங்கியிருக்கும்னு சொல்லி நம்புறதும், தூக்கணாங்குருவி கூட எங்கேயோ இருந்தோ கொண்டு வந்து வீட்டில் வச்சு இருந்துட்டு அதுக்குள்ளே வந்து குருவி வந்து திரும்ப வந்து குடி புகும்னு சொல்லி நம்புறதும், இப்படி பலவிதமான நம்பிக்கைகள் வந்து அந்த சின்ன வயசில் அவங்களுக்குள்ளே இருந்திருக்குது. பாம்புகளை பற்றி உரையாடுறதா இருக்கட்டும், விலாங்கு மீன் விலாங்கு மீன் பற்றி அவங்க வச்சிருக்கிற ஒவ்வொரு நம்பிக்கைகள், இதெல்லாம் வந்து இந்த ஃபேண்டசின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அந்த கனவு உலகத்தை வந்து ரொம்ப விரிவுபடுத்துகிற மாதிரியே வந்து இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே பொதிஞ்சிருக்குது. இந்த புத்தகத்தை ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு முறையாவது மீள்பார்வை செய்யக்கூடிய அளவுக்கு ரெண்டு மூணு தடவையாவது மீள்பார்வை செய்யலாம். அந்த அளவு தூரத்துக்கு இந்த புத்தகம் ரொம்ப ஒரு ஒரு மதிப்பு நிறைஞ்ச ஒரு நாவல்னு கூட அதை நான் சொல்லுவேன். அவ்வளோக்கு நல்லா இருக்கும். இந்த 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 நாவலோட கதையில் ஒரு ஒரு விஷயங்கள் நான் சொன்னதுக்கு என்ன, உங்களுக்கு இதை படிக்கும்போது வந்து எந்த விதமான நெருடலையும் தராது. நான் நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே சொன்னதுக்கு என்ன, அந்த உங்களுக்கு அந்த நெருடலை த தராத அளவுக்கு இந்த நாவலோட ஆரம்பம் தொடர் தொடர் முதற்கொண்டு முடிவு வரைக்கும் வந்து போய் முடியும். அதனால் எதையுமே ஸ்பாய்லராக வந்து நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா இந்த விஷயங்கள் பேசாமல் இந்த நாவலை பற்றி பேசவும் முடியாது வெறுமனே. அப்படி இருக்கும்போது இதுக்குள்ளே வர்ற கதாபாத்திரங்களும் இதுக்குள்ளே சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து காலத்துக்கும் எங்களுக்கு இந்த நாவலும் மறக்காது, இதில் சொல்லப்பட்ட விஷயங்களும் மறக்காதுன்னு கூட தான் நான் சொல்லலாம். அந்தளவு தூரத்துக்கு இதில் அவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தில் அடங்கியிருக்கு. கி. ராஜநாராயணன் வந்து படிக்கலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கும்போது அவர் ஒரு அவர் படிக்கலைன்னு சொல்கிறதே தப்பு அப்படின்னு கூட நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் வந்து அவர் அவர் வந்து நிரூபிச்சுட்டு போயிருப்பார் போயிட்டார் அவர். ஏன்னா கல்விங்கிறது நமக்கு அந்த ஏட்டுக்கல்விங்கிறது ஒரு விஷயத்த, ஒரு குறிப்பிட்ட விஷயத்த மட்டும்தான் அது எங்களுக்கு தருது. அது எங்களை அடுத்த கட்டத்துக்கு அது தூக்கி விடுது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து வாழ்க்கையும் சரி, அனுபவமும் சரி, மனிதர்கள் இதெல்லாம் இவங்ககிட்டேருந்து கற்றுக்கிற விஷயங்கள் வந்து எங்களை வந்து வாழ்க்கையில் நம்மளை உயர்த்தி கொள்றதுக்கு விஷயங்களை வந்து இந்த உலகத்துலேயும் இந்த வாழ்க்கையிலையும் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த கி. ராஜநாராயணனோட எழுத்து வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. அந்த விதத்தில் அவர் ஒரு பெரிய ஒரு படிக்காத மேதைன்றதை உணர்த்துற மாதிரியே இந்த இந்த நாவல் இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த வருஷத்தோட முதல் புத்தகம். இனி அடுத்த புத்தகம் நான் என்ன புத்தகம் படிச்சிட்ருக்கேங்கிறத டியூன் படிச்சிட்ருக்கேன். அதையும் அதை பற்றியும் பேசணும், அது இன்னும் முடிக்கலை. அப்புறம் ஒரு மோர் டேஸ் அட் புக் ஷாப்னு ஏதோ ஒரு புக்கு, அதையும் நான் படிச்சிட்ருக்கேன். அதை பற்றி நான் கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். இப்போதைக்கு நான் பேசுனது உங்களுக்கு போதும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.